கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினொன்றாம் அதிகாரம் அதில் இருபத்தி ஆறாவது வசனம். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. கிறிஸ்தவர்கள் என்கிற தலைப்பிலே உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. அன்பானவர்களே, சீஷர்கள் குருவை பின்பற்றுகிறவர்கள் சீஷர்கள், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள். சீஷர்களுக்குத்தான் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லும்போது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி என்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தி இருக்கிறார். இன்னும் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் ஒரு சம்பவத்தை வாசித்து பார்க்கும்போது, அதில் பிறவியா பிறவி குருடனாக இருந்த ஒரு மனிதனை கர்த்தர் கண்டு உமிழ் நீரினால் சேருண்டாக்கி அவன் கண்களிலே பூசி சிலோவாம் குளத்திலே போய் கழுவு என்று சொல்லி அவனுக்கு சொன்னபோது அவன் கழுவி சொஸ்தமானான். அவன் பார்வையடைந்து வந்தபோது இயேசுவை அவன் காணாதவனாயிருந்தான், இயேசுவை பற்றி அறியாதவனாயிருந்தான். ஆனால் அவன் பார்வை அடைந்து வந்த அதை ஜனங்கள் கண்டபோது, இவன் பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன் அல்லவா என்று அவனுடைய சாயலாக இருக்கிறான் என்று சொ சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் அவனோ நான் அவன்தான் என்று சொல்லுகிறான். உனக்கு என்ன சம்பவித்தது என்று சொல்லி கேட்டபோது, இயேசு என்கிற ஒருவர் எனக்கு சேருண்டாக்கி என் கண்களிலே பூசினார், நான் போய் கழுவினேன், சொ பார்வை அடைந்தேன் என்று சொல்லி அவரை குறித்து சாட்சி கொடுத்தான். யூதர்கள் அதை கண்டு விசுவாசியாமல் மறுபடியுமாக அவனிடத்தில் திரும்ப திரும்ப இந்த காரியத்தை கேட்கும்போது, அந்த பிறவியிலே குருடனாக பிறந்த அந்த மனுஷன் யூதர்களை பார்த்து, மறுபடியும் மறுபடியும் என்னிடத்தில் கேட்கிறது என்ன? நீங்கள் அவருக்கு சீஷர்களாக விரும்புகிறீர்களோ? உங்களுக்கு விருப்பம் உண்டோ என்று சொல்லி அவன் யூதர்களிடத்தில் கேட்டபோது, யூதர்கள் அவனுக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்று சொன்னால், யூதர்கள் அவனை பார்த்து, நீ, யோவான் ஒன்பது இருபத்தி எட்டு, நீ அவனுடைய சீசன், நாங்கள் மோசேயினுடைய சீசன் சீசர்கள் என்றார்கள். அவர்கள் தங்களை மோசேயினுடைய சீசர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் குருடனாயிருந்து பார்வை அடைந்த அந்த மனுஷனை பார்த்து சொன்னார்கள், நீ அவனுடைய சீசன். அன்றைக்கு சீசர்கள் இயேசுவும் சீசர்கள் ஆக்குங்கள் என்றுதான் சொன்னார். இன்றைக்கும் அநேகர் சீசர்களாக வேண்டும் என்று சொல்லி போதனை செய்கிற அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சீசர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சீசர்களுக்குத்தான் முதல் முதலில் அந்தியோகியாவில் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வழங்கப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சீசர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் சீசர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், அநேக குருக்கள் இருக்கின்றார்கள், அவர்களை பின்பற்றுகிற திரளான சீசர்களும் இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்து ஒருவரே. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் கிறிஸ்தவன். அன்றைக்கும் சீசர்கள் இருந்தார்கள். இதே எடுத்துக்காட்டில் யூதர்கள் தங்களை சொல்லும்போது நாங்கள் மோசேயின் சீசர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் மோசேயை பின்பற்றினபடினால் மோசேயின் சீசர்கள் என்று சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்கள், அதாவது கிறிஸ்து ஒருவரே. என்னவென்று சொன்னால், அநேக குருக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், அவர்களை அநே அவர்களை பின்பற்றுகிற திரளான சீசர்கள் உண்டு. ஆனால் கிறிஸ்து ஒருவரே. கிறிஸ்துவை குருவாகவும் பார்க்கலாம். ஆனால் குருக்கள் கிறிஸ்துவாக தங்களை சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இயேசு ஒருவரே கிறிஸ்து. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள். மத்தேயு இருபத்தி மூன்று பத்து, நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார். கிறிஸ்துவை குரு என்று சொல்லலாம், ஆனால் குருக்கள் தங்களை கிறிஸ்து என்று சொல்ல முடியாது. கிறிஸ்து ஒருவரே. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்துவர்கள். சீசனை பார்க்கிலும் கிறிஸ்தவன் ஒருபடி மேலானவன். ஏனென்று சொன்னால் கிறிஸ்து மெய்யான தேவன், கிறிஸ்து ஒருவரே, அவர் இயேசு, அவராலே அல்லாமல் ரட்சிப்பு இல்லை. அப்போ கிறிஸ்தவர்கள் பாரம்பரியமாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் இன்றைக்கு கிறிஸ்துவ யார் என்று அறியாமல் பாரம்பரியத்தில் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் தரிக்கப்பட்டு இருந்தாலும் அவர்களும் கிறிஸ்துவினுடையவர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்தவர்கள் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவனும் கிறிஸ்தவனாயிருக்கிறான். நமக்கு எடுத்துக்காட்டாக நாம் பார்த்த அந்த யோவான் ஒன்பது இருபத்தி மூன்றில் இருபத்தி எட்டுல அந்த பிறவியாக குருடனாக இருந்த மனிதனை பார்த்து யூதர்கள் சொல்லுகிறார்கள், நீ அவருடைய சீசன் என்று சொல்லி. அவன் இயேசுவை பார்க்கவில்லை, அவன் இயேசுவை அறியாதிருந்தான். ஆனால் இயேசுவின் கரத்தினால் அற்புதத்தை பெற்றுக்கொண்டவனாயிருந்தான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்தவனாயிருந்தான். அவனை அவர்கள் அவருடைய சீசன் என்று சொல்லுகிறார்கள். சீசன் ஆவதற்கு ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம், ஏற்றுக்கொண்டாலேயே ஒருவன் சீசன் தான். ஏற்றுக்கொண்டால் போதும். ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அப்படித்தான் வேதாகமம் சொல்லுகிறது. எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அவனுக்கு கொடுத்து இவ்வாறாக இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படு. அருள் செய்தார், நித்திய ஜீவனை அவனுக்கு கொடுத்தார் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு. அப்போ இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன் கிறிஸ்தவன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சீசன் அல்லது குரு, குருவென்று அநேகர் சொல்லலாம். ஆனா குரு என்று சொல்லுகிறவர்களெல்லாம் கிறிஸ்து அல்ல. இயேசு ஒருவரே கிறிஸ்து. சீசர்கள் திரளாக இருக்கிறார்கள், ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் மாத்திரம்தான் கிறிஸ்தவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவனாக பிறந்திருக்கிறவனும் கிறிஸ்தவன் தான். எப்படி என்று சொன்னால், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன் கிறிஸ்தவன், அவனுக்கு பிறந்தவனும் கிறிஸ்தவன் தான். இதற்கு தெளிவான வாக்குத்தத்தங்கள் உண்டு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பேதுரு அடிகளார் தெளிவாக சொல்லுகிறார் என்னவென்று சொன்னால், வாக்குத்தத்தமானது உங்களுக்கு மாத்திரமல்ல உங்கள் பிள்ளைகளுக்கும் உரியதாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த வாக்குத்தத்தம் உரியதாக இருக்கிறது, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் வாக்குத்தத்தம் உரியதாக இருக்கிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் இன்றைக்கு இந்த சத்தியத்தை அறியாமல் தங்களுடைய பிள்ளைகளை கிறிஸ்துவுக்கு புறம்பாக்கி வைக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் தான். பிள்ளைகளை அந்த கிறிஸ்தவத்துக்கு ஏற்றபடி வளர்க்க வேண்டியது பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது அல்லாமல், கர்த்தர் நல்லவர் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் நம்மை தள்ளுகிறவர் அல்ல.
சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருகிறதுக்கு தடை பண்ணாதீர்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடைய என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளது. அவர் நம்முடைய நம்மை யாரையும் புறம்பே தள்ளுவ தள்ளுகிறவர் அல்ல அல்ல என்னிடத்தில் வருகிறவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்ன வார்த்தை உண்மை உள்ளதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். மறுபடி மறுபடி சொல்கிறேன், கிறிஸ்தவன் என்பவன் சீசரை காட்டிலும் மேலானவன். சீசர்களுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின அந்த சீசர்களுக்கு தான் முதல் முதலாக அந்தியோகியாவிலே கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வைக்கப்பட்டது. திரும்பவும் சொல்கிறேன், குருக்கள் அநேகர் உண்டு. குருக்கள் எல்லாரும் கிறிஸ்து என்று தங்களை சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இயேசு ஒருவரே கிறிஸ்து. எப்படி குருக்களை பின்பற்று பின்பற்றுகிறவர்கள் சீசர்களாக இருக்கிறார்களோ அப்படியே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள். இவர்கள் கிறிஸ்துவுக்கு மாதிரிகள், கிறிஸ்துவை காட்டுகிறவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்கள் மகிமைப்படுத்துகிறவர்கள். இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நம்மை விடுவிக்க போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய கை குறியிருக்கவில்லை, அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நான் எதனால் அந்த காரியத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிலாக்கியம் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்த நமக்காக சிலுவையிலே பாடுபட்டு ரத்தம் சிந்தி நம்முடைய மீட்புக்காக, நம்மை ரட்சிக்கும்படியாக, நம்மை தேவனோடு சேர்க்கும்படியாக, நம்முடைய தேவனுடைய ராஜ்யத்தின் சுதந்திரத்தை தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. நீங்கள் உலகத்தில் எந்த ஒரு குருவை பாருங்க, சீசர்களுக்காக அவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்ததே கிடையாது. இயேசு ஒருவரே அவரை பின்பற்றுகிறவர்களுக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தவர். அவர் உயிர் தெழுந்தார், அவர் உயிரோடு இருக்கிறார், சீக்கிரமாக வரப்போகிறார். அவருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவன் தான் கிறிஸ்தவன். அவர் நல்லவர். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, அந்த ஒளி பதிவை காண்கிற ஒவ்வொருவரும் இதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இதை கேட்கிற ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபைக்கரம் தங்கியிருக்கட்டும். மெய்யான விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும். இறுதி விருப்பங்களை நிறைவாக்கி தாங்க. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரை ஆட்கொள்ளட்டும். தடைகளை மாற்றி போடுங்க. எதிர்பார்ப்புகளை கைக்கூடி வர பண்ணுங்க. உம்முடைய சித்தம் செய்யப்படட்டும். உம்மால் ஆகாதென்று எதுவுமே இல்லை. ஜீவனுள்ள தேவனே, உம்மை நம்பினவர் வெட்கப்பட்டு போனதில்லப்பா. உம்மை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள். ஆமென். ஆண்டவரே, உமக்கு சாட்சிகளாக வாழ ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. உம்முடைய வருகையில் ஒருவரும் கைவிடப்படாதபடி கர்த்தா நித்தியத்தில் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் பங்கு கிடைக்க உதவி செய்யுங்க. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். பலவீனங்கள் வியாதிகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. பொல்லாங்கனின் தந்திரங்களுக்கு தந்த தந்திரங்களிலே சிக்கிக்கொள்ளாதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.